Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், தை மாத பிரதோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாம் வெள்ளிக்கிழமை அம்மனுடைய அலங்காரம், தேவாராதனை எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு சின்ன குழந்தை திருவாசகம் படிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், புக்கு வச்சுக்கிட்டு அருமையாக பாடுனா. சத்தத்தில் சரியாக கேட்கல, இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். நல்ல பழக்க வழக்கம் வரும்ப்பா. சரிங்களா? வாங்க அப்படியே பூஜையை பார்ப்போம்.
பாடல் இன்னிசை கேட்டு கோல வாளொடு நாளது கொடுத்த செறிவு கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொன் திருப்புன்கூரே போயிடலாமா?
சுவாமியாரால் எம்பெருமான் திருமஞ்சனம் ஆடி செந்தமிழ் திருச்சபையில் திருநடனம் புரிய எழுந்தருளினார்.
ஆரம்பிங்கம்மா, செக்கம்மா, நீங்களே ஆரம்பிங்க.
வந்து சேர் விரலால் பவள போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாத உறங்காத இருந்தாய் போற்றி. பெய்மதம் மூன்றுகை களிரினோடு பிடி சூடும் தன்னோன் பூரமான பிணம்.
அடியார்கள் எல்லாரும் அம்மையப்பனை வணங்கிட்டு மரகதலிங்க பூஜையும் பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் திருநீர் பிரசாதம் வாங்குறதுக்கும் அன்னதானம் வாங்குறதுக்காக நிற்கிறாங்க. நானும் காலையில் அபிராமி அந்தாதியெல்லாம் பாடி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானமும் நெய்வேத்தியம் அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாயங்காலம் இன்றைக்கி சீக்கிரம் கோயிலுக்கு போயிட்டு வரணுங்கிறதுக்காக விளக்கு எண்ணெய் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். அப்பா ஏற்றிடுவார், வந்து சாமி கும்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு நானும் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வேம்புலி அம்மன் கோயில் அந்த மூணாம் வாரம் வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ அனுப்பியிருந்தாங்க. மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மனுடைய பாடல் போட்டாங்க. அதை போட்டால் அப்படியே காப்பிரைட் வந்துடும். சரி, ஏன் பாட்டை போடலாம் அப்படின்னா பாட்டை தேடி பார்த்தா எங்கே இருக்குன்னு தெரியல. நம்மளுக்கு இது அந்த அளவுக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்குதே. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லோரும் வேண்டிக்கிட்டோம்னா எல்லாருமே நல்லா இருப்போம். வேம்புலி அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இந்த வயசான காலத்தில் ரொம்ப தூரம் கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படாமல் பக்கத்துலேயே கோயிலெல்லாம் அமைஞ்சது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குப்பா. எல்லோரும் நல்லா இருப்போம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.